ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா டெல்லிக்கு எதிரான போட்டியில் மும்பை அணியில் விளையாட போகிற பதினோரு வீரர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். போன போட்டியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் பால் வெற்றி மும்பை அணிக்கு ஒரு த்ரில்லான ஒரு வெற்றியை வந்து பெற்றாங்க. இந்த மேட்ச்சில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தா கண்டிப்பாக ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் மாதிரி தான் பார்க்கப்படுது. எனவே டீம் ஸ்கோரை பார்த்துடலாம். முதல்ல பொறுத்த வரைக்கும் டிகாக் அண்ட் ரோஹித் செம்ம ஓப்பனிங் வந்து இந்த ஓப்பனிங் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும் இன்னைக்கு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் டவுனை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் வந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வர்றாரு. ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் போட்டியில் அன்பார்ச்சுனேட்லி ரன் அவுட் ஆனார். ரெண்டாவது போட்டியில் ஒரு நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இன்னைக்கு அவருக்கு ஆட்டம் கிடைக்கும் பட்சத்தில் ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியோடைய நம்ம நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்குற யுவராஜ் சிங் அவர்கள் வந்து களமிறங்க போறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியோடைய ஆல்ரவுண்டரான கிரண் பொலார்ட். ஆனால் இப்போ அவர் பேட்டிங் மட்டும்தான் பண்ணுறாரு. பட் இருந்தாலும் வந்து அவருடைய அதிரடி ஆட்டமும் மும்பை அணிக்கு தேவைப்படுது. அடுத்ததான் வந்து பேட்டிங்ல மட்டும் இல்லாமல் பவுலிங்லையும் சாதிக்கக்கூடிய ஹார்திக் பாண்டியா களமிறங்குவார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா குணால் பாண்டியா அவர் ஸ்பின்னில் வந்து நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கடுத்ததாக போன போட்டியில் வந்து மிக சிறப்பான ஒரு பவுலிங்கை போட்ட மார்கண்டே அவர் வந்து கண்டிப்பாக இந்த போட்டியிலும் இருப்பார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பாஸ் பவுலிங் ஆப்ஷன் சூப்பரான ஒரு பாஸ் பவுலிங்னாக்கா அது மும்பை அணின்னே சொல்ல முடியும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான லசித் மலிங்கா, மெக்லரன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியோடைய டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் அண்டு ஐபிஎல்லோட டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் லாஸ்ட் மேட்சோடைய மும்பை இந்தியன்ஸோடைய வெற்றிக்கான காரணமாக அமைஞ்சவர் பும்ரா அவர்கள் தான் இந்த போட்டியிலும் களமிறங்குவார். இதுதான் டீம் ஸ்குவாடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குமா? அந்த சேஞ்சஸ்க்கான காரணம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.